ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கோட்டை கட்டி ஆளப்போகும் துலாம் ராசிக்காரர்கள், இது வரைக்கும் எப்படி வேணாலும் உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனையை வேணாலும் நீங்கள் சந்திச்சிருக்கலாம். ஆனால் இனிமேல் பட்டு உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி. ஏப்ரல் 29ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருதுங்க. இந்த குரு பெயர்ச்சி குருவால் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இவ்வளவு காலம் வாழ்க்கையில் சுமையை மட்டுமே தாங்கிட்டு இருந்தீங்க. சுமை தாங்கி போல அவ்வளவு சுமைகளை தாங்கி கொண்டு இருந்தீங்க இல்லையா? ஆனால் உங்களோட கேரக்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தராசு தட்டு. அதாவது துலாம் ராசின்றது துலாபாரதம் போடுவாங்க பாருங்க, கோவிலில் வந்து துலாபாரதம் சொல்லிட்டு ரெண்டு தராசு தட்டு இருக்கும். அதை போல் உங்களுடைய மனசு நேர்மையும் ஒழுக்கமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடியது தாங்க உங்களோட மனசு. உங்களோட குணமே அப்படிதான். ஒரு தட்டில் ஒழுக்கம் இருக்கும், ஒரு தட்டில் நேர்மை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதத்திலையும் நீங்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்புகளே இருக்காது. நேர்மையானவர்கள், நம்பிக்கையானவங்க, நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள் தாங்க துலாம் ராசி. அப்படி இருந்து எனக்கு ஏங்க இவ்வளவு நாள் சிரமப்பட்டுட்டு இருக்கேன், படாத பாடுபட்டுட்டு இருக்கேன்ல, கொஞ்சமா நஞ்சமா நல்லவங்களுக்கெல்லாம் சோதனை வருமா, அப்போ நாமளும் நல்லவங்களா இருக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஆண்டவன் துணையாக என்றைக்குமே இருந்துட்டு இருப்பான். நல்லவங்களுக்கு என்றைக்கு துணையாக இருக்கிறது மட்டும்தாங்க கடவுளோட வேலை. சோதிக்கிறது வந்து நம்மளோட கர்ம வினைகள் சோதனை, இன்னொன்று நமக்கு பக்குவத்தை ஏற்படுத்துறது, நமக்கு பலத்தை ஏற்படுத்துறது. நல்லதாகவே நடந்துட்டு இருந்தா எதுவுமே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஆனால் நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது தான் நிறைய பேரை நம்ம சந்திக்கும் பொழுது அவங்களால ஏற்படக்கூடிய நிறைய பின்னடைவுகளை நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அவங்களோட வார்த்தைகளால் நம்ம எத்தனையோ வாட்டி கஷ்டப்பட்டிருப்போம், அவங்களோட செயல்களால் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் அத்தனையும் எதுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. அவமானங்களையும் கஷ்டத்தையும் சந்திச்சுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. பல பேரோட பாரத்தை உங்கள் தலையில் இறக்கி வச்சுருப்பாங்க. யார் யாரோ செய்த தவறெல்லாம் உங்கள் பழிக்கு உங்கள் மேலே பழியாக வந்து விழுந்திருக்கும். பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அப்படியே அமைதியாக வழியை பயணத்தை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க உங்களோட உறுதி. அந்த உறுதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தாங்க. உங்கள் மனசை கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. உங்களோட நேர்மையான எண்ணங்களும் செயல்களும் தெளிவான எண்ணங்களும் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க. மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ ஒரு கஷ்டத்தையோ சும்மா ஏற்படுத்தி விட்டுட்டே இருப்பாங்க. அது எத்தனை காலத்துக்கு செய்ய முடியும்? அவங்களால சிறிது காலம்தான் செய்ய முடியும். அந்த அந்த காலத்தை நாம் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்கும். அவங்க யாருன்னு நமக்கு புரிய வச்சிருவார் கடவுள். இவ்வளோ காலமாக நீங்கள் நம்பிட்டு இருந்திருப்பீங்க.
இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நமக்காக இருக்கிறாங்க, நாம் எந்த விதத்துலேயும் தோற்று போக மாட்டோம், இத்தனை பேர் நம்ம கூட இருக்கிறது நம்மளுக்கு பலம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பலம், மீதி பேர் அத்தனையுமே உங்களுக்கு பலவீனம். உங்கள் ஒருத்தரால தான் மற்ற பேர் செய்கிற அத்தனை அட்டகாசத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் துணிச்சலாக நிற்க முடியுது. துலாம் ராசிக்கு அப்படி ஒரு குணங்க. யார் எந்த தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கு நீங்கள் பலிகடா ஆயிடுவீங்க. அதே போல் தவறையும் மூடி மறைப்பீங்க. மற்றவங்க செய்கிறாங்கன்னா சரிப்போ, அவங்க செஞ்சதை நம்ம வெளியே சொல்ல வேணாம், அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் சொல்லிட்டு அந்த மூடி மறைச்சி நிறைய இடத்துல உங்கள் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல அவ்வளோ நிதானமாக செயல்படக்கூடியவர்கள் தாங்க நீங்கள். மற்றவங்க நல்லா உங்களை ஏமாத்துறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களோட நிதானமும் உங்களோட அமைதியும் அவங்களுக்கு அது வந்து பலமாக மாற்றிக்கிறாங்க. அவங்க உங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, ஏளனப்படுத்திட்டோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கஷ்டப்படுத்திட்டு அவங்க மேலே நின்றுடுறாங்க, ஜெயிச்சிட்டேன் அப்படின்ட்டு. நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் மட்டும்தாங்க வெற்றியாளர். அந்த மட்டும் மனசில் உறுதியாக வச்சுக்கோங்க. உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் உறுதியானவர்கள். அதே போல் மற்றவங்களுக்கு நிறைய நல்லது சொல்லி கொடுத்துருப்பீங்க. மற்றவங்களுக்கு இதெல்லாம் செய், இதெல்லாம் பண்ணு, இதை பண்ணால் நீ ஜெயிச்சிருன்னு எவ்வளோ சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்கள் பேச்சு மட்டும் அவங்க கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் கேட்க மாட்டாங்க, உங்களெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்திருக்க மாட்டாங்க. நீங்கள் அவ்வளோ நல்லது சொல்லியிருப்பீங்க, அவங்க உங்களை அலட்சியப்படுத்தி விட்டுருப்பாங்க, இல்லை உங்களை கேவலப்படுத்துவாங்க, நீ எல்லாம் எனக்கு சொல்கிறியா அப்படின்ட்டு. உண்மையாகவே நீங்கள் மட்டும்தாங்க தகுதியானவங்க மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு. அது தெரியாமல் நடந்துக்கிட்டதுனால தான் அவங்கெல்லாம் இன்னமும் அதே இடத்துல இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் உங்களுக்கே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஜெயிச்சு முன்னேறிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அறிவு வளர்ச்சி இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் சொல்கிறது, அதாவது துலாம் ராசிக்காரர்கள் சொல்வதை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும் கேட்டுட்டாங்கன்னா உங்கள் குடும்பமே வெற்றி குடும்பமாக இருக்குங்க. அவங்க கேட்குறாங்களா இல்லையான்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் பேச்சை மட்டும் அவங்க கேட்டு செயல்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது யாரை வேணாலும் இருக்கலாம். உங்கள் அம்மா அப்பா, உங்கள் ஒய்ஃப் இல்லை கணவன், குழந்தைங்க, யாராக இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் வெற்றி தாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப திறமையானவர்கள், அறிவாளியாக யோசித்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அதுதான் அவங்களுக்கு சிறப்பு. நடந்துக்காத பட்சத்துக்கு உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீங்கள் தான் பார்ப்பீங்க. அதே போல் அவங்க என்னதான் உங்களை மதிக்காமல் உங்களை அலட்சியப்படுத்தினாலும் நீங்கள் திருப்பி திருப்பி போய் சொல்லுவீங்க, இதை செய்ய, அதை பண்ணு, அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு அவங்க தோக்கிறத விரும்ப மாட்டீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். ஆனால் அவங்க புரிஞ்சிக்காமல் இன்னைய வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க நல்லாவே இருந்திருப்பாங்க. நீங்களே பார்த்துக்கலாம், உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்ட்டு. உங்கள் பேச்சை கேட்டவங்க நல்லபடியாக இருந்துட்டு இருப்பாங்க. உங்கள் பேச்சை கேட்காதவங்க அத்தனை பேர் அதே இடத்துல தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நல்ல பாதைக்கு அவங்க போகவும் மாட்டாங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நல்ல எண்ணம், இவ்வளவு நல்ல குணம் இருக்கிறதுனால எல்லா கடவுளும் உங்கள் பக்கத்தில் தாங்க இருக்கார். கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா? மார்ச் மாதம் 29ஆம் தேதி வருது இல்லைங்களா? ஏப்ரல் 29ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து குரு பகவான் எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்ப்போம். 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. 8ஆம் இடத்து குருவிலிருந்து இப்போ 9வது இடத்துக்கு வர்றாரு. 8ஆம் இடத்துல இருந்ததுனால தான் இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு, கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு, அவமானத்தை சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ 9வது இடத்து குரு உங்களுக்கு எவ்வளவு நல்ல இடத்துக்கு வர்றாரு பாருங்க. 8ஆம் இடத்து குருவால் எவ்வளவோ குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க, ஏகப்பட்ட சிக்கல் பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அதை அப்படியே நகர்த்திக்கிட்டு காலத்தை நகர்த்திக்கிட்டு வந்துட்டீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு குணம் உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. அழகாக அந்த இடத்த கடந்துட்டீங்க, அவ்வளோ கஷ்டத்தையும் நீங்கள் கடந்துட்டீங்க. ஆனால் உங்களோட வலி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு சின்ன அவமானங்கள் கூட எவ்வளோ பெரிய வலி கொடுக்குன்னு மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது உங்கள் மனசுக்கும் உங்களோட செயல்பாட்டுக்கும் தாங்க அது தெரியும். மனக்கவலை, பண பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கண்ணீர் விட்டு அழுவாத நாளே இல்லாத அளவுக்கு அழுதுருப்பீங்க. மனசுக்குள்ள ரணத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதே போல் சொல்ல முடியாத கஷ்டம், வெளியவே சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. அவ்வளோ திருப்தியும் அனுபவிச்சிருக்கீங்க. அந்த அனுபவிக்கும் பொழுது அந்த ஒரு மாதிரி அந்த வழியிலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களால் எவ்வளோ முயற்சி பண்ணியும் வர முடியாமல் சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு அதுக்கான மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எவ்வளோ பிரச்சனையில் நீ இருந்த, எவ்வளோ வலியை தாங்கின, வா நான் உனக்கு ஆறுதல் சொல்கிறேன், நீ உனக்காக நான் மருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் உங்கள் பக்கத்திலேயே வந்து உட்கார்றாருங்க. அவரோட பார்வை உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நல்ல பலன் தாங்க கிடைக்க பொழுது. இனி உங்கள் காலத்திற்கு வெற்றிக்கான காலத்தை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க போறீங்க. கடந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகியெல்லாம் யாருன்னு காமிச்சு விட்டு கொடுத்துட்டு இருந்தார் இல்லைங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு எத்தனை பேர் முதுகில் குத்தி இருப்பாங்க, எத்தனை பேர் உங்களுக்கு வந்து அவச்செயல் பண்ணியிருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ நிறைய மாற்றத்தை வந்து உங்களால் அனுபவிக்க முடியாமல், காரியத்தில் வெற்றி பெற முடியாமல், எடுத்த வேலைகளை மற்றவங்க தடுத்திருப்பாங்க. நீங்கள் வெள்ளந்தியாக போயிட்டு நான் இதை செய்ய போகிறேன்னு சொல்லியிருப்பீங்க, அதை அவங்க தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. இதனால் உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அந்த செயல்பாடு ஒரு வேலை வந்து முழுசாக முடியலைன்னா அதோட விளைவுகள் எவ்வளோ பெரிய விளைவுகளாக இருக்கும். அதனால் பொருளாதார விரையம் ஏற்பட்டிருக்கும், பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். இதை எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு இப்போ வந்து பாடமாக சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கார். 8ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கார். இதுக்கு மேலே யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, எதில் நம்ம செயல்பாடு பண்ணணும், எதில் நம்ம செயல்பாடை நிறுத்திக்கணும் அப்படின்னு யோசித்து செயல்படுறதுக்கு தாங்க இப்போ 9வது இடத்துல குரு பகவான் வராரு. 9ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
நிச்சயமாக உங்களோட லட்சியம் எல்லாம் வந்து இப்போ நிறைவேற போகுது. ஏற்கனவே நீங்கள் வந்து இதை செய்யணும், அதை பண்ணணும், அதை சரி பண்ணி வைக்கணும், அதை சரியாக முழுசாக முடிக்கணும், ஒரு ஒரு செயலும் நீங்கள் எடுத்திருப்பீங்க, முடிக்க முடியாமல் தவிச்சு போயிருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லா காரியத்திலையும் நீங்கள் வெற்றி அடைவீங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு இடத்துக்கு குரு பகவான் உங்களை கொண்டுட்டு போகிறார். 9வது இடத்துக்கு குரு பகவான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌபாக்கியத்தை தராருன்னு அர்த்தங்க. தன பாக்கியத்தை தரார், பொருளாதாரத்தை தரப்போகிறார், உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தரப்போகிறார். தரக்கூடிய ஒன்று ஒன்று நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறதாங்க உங்களோட பொறுப்பு. இப்போ அவர் தரமாட்டேன்னு எதுவும் சொல்லலை, எல்லாத்தையும் கொடுக்க போகிறாரு. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு அதை எப்படியெல்லாம் நீங்கள் வந்து சரியாக கையாளணும்னு பார்த்துக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. மனசில் இருந்த கவலையெல்லாம் நீங்கிடும், மனபாரம் குறையும், மன உளைச்சல் தீருங்க. மனசில் வந்து விரக்தியே அதிகமாக வச்சுட்டீங்க, இனிமே விரக்திக்கே இடம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசு சந்தோஷத்திற்கான அடிப்படை காலத்துக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு இந்த காலம் அமைச்சு கொடுக்க போகிறார். சிந்தனையை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா பட்ட கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டம் இல்லைங்களா? யார் யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க, யார் யாராலெல்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் மறுபடியும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வரக்கூடிய காலமும் இந்த காலம் தான். காரணம் என்னென்னா 9வது இடத்துக்கு குரு வந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது. கையில் பணம் வந்துச்சுன்னா உடனே உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட மறுபடியும் பல்ல இழிச்சிக்கிட்டு வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க. அவங்க சிரித்த முகத்தோடு வந்தாலும் நீங்கள் உங்கள் முகத்தை எப்பயும் போலேயே வச்சுக்கோங்க. அப்போ சிரித்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுக்காதீங்க. நிச்சயமாக கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கஷ்டத்தை அவங்க நிச்சயமாக ஏற்படுத்தி விடுறதுக்கு தான் வராங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு அவங்க வரலை. அதே போல் நீங்கள் செய்த புண்ணியம் உங்களை இப்போ காப்பாற்றுங்க. 9வது இடத்துக்கு குரு வந்து நீங்கள் எங்கேயாவது என்னைக்காவது செய்து வைத்த புண்ணியம், நீங்கள் நிச்சயமாக நிறைய இடத்துல நல்லதே பண்ணக்கூடியவர்கள் தானே துலாம் ராசிக்காரர்கள். இலகிய மனம் படைச்சவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இது ஒன்று போதாதாங்க உங்கள் புண்ணியத்துக்கு. இந்த புண்ணியம் இப்போ உங்களை காப்பாற்ற போகுதுங்க. இந்த புண்ணியம் உங்களுக்கு நல்லது நடக்க வைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் வேலை, இப்போ வரைக்கும் எனக்கு சரியான வேலை இல்லை, சரியான அமைப்பில் நான் வேலை செய்யலை, இல்லை வேலையே கிடைக்காம இருக்குது, கிடைச்ச வேலையே எனக்கு பிடிக்காம இருக்குன்னு இருக்கீங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வேலை மாற்றம் ஏற்படுங்க. உயர்வு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும். அதே போல் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். போய் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் சாதாரண ஒரு சம்பளத்துக்கு போயிருக்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இறைவன். அந்த குரு பகவானுக்கு அந்த தகுதி இருக்குது. 9வது இடத்து குரு பகவான் உங்களுக்கு வெற்றிக்கான காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு.
உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு நீங்கள் தைரியமாக தலை நிமிர்ந்து நடக்கலாம். எனக்கு நல்ல காலம் வந்துருச்சு, நான் இனிமேல் நல்லா இருப்பேன்னு துலாம் ராசிக்காரர்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம் இது. தைரியத்தை ஏற்படுத்திக்கலாம். எதற்கும் சோர்ந்துடாதீங்க, எதற்காகவும் கவலைப்படாதீங்க, எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும் விட்டுடுங்க. ஆனால் அதை நடத்தி வச்சாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் எல்லாரையும் திருப்பியும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நீங்கள் நம்புறது ஒரு சிறப்பான ஒன்று. எப்பயுமே துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் எளிமையாக நம்பிடுவாங்க. அவங்க சாதாரணமாக நம்பிடுவாங்க. எத்தனை வாட்டி பட்டாலுமே அவங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க டக்குன்னு அவங்கள வந்து நம்பிடுவாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளை இன்னைய வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. குடும்ப உறவினர்கிட்ட ஒத்துமையாக இருங்க. குடும்பம் தாங்க உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுது. குடும்பம் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குதுங்க. காரணம் 9வது இடத்து குரு வந்து உங்களை வந்து குடும்பஸ்தானத்தில் உங்களை நல்லா வச்சிருக்காரு, சிறப்பாக வச்சிருக்காரு. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனை வராது. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களை இப்போ மரியாதையாக பார்க்கக்கூடிய காலம். உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறது இப்போ கேட்கக்கூடிய காலமாக தான். ஏன்னா நீங்கள் வந்து எது சொன்னாலும் இப்போ கேட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் கேட்டாங்கன்னா அவங்க நல்லா இருந்திருப்பாங்க, கேட்கலன்னா அது அவங்க பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இப்போ அவங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களை உணர ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை வந்து அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு உங்களை பிடிச்சாலே நீங்கள் எது சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது உங்கள் குடும்பம் முழுசாகவே வெற்றி அடையிறதுக்கான காலம் இதுதாங்க. 9வது இடத்துல வந்து குரு பகவான் வந்தது துலாம் ராசிக்கு. இந்த குரு பெயர்ச்சி உங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. வளர்ச்சிக்கான காலம். எந்த செயல் செய்தாலும் பணவரவு ஏற்படுங்க. பணம் உங்களுக்கு தேடி வந்துடும். ஏற்கனவே கொடுத்த இடத்துல நீங்கள் வாங்காமல் இருந்தாலும் திருப்பி பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலமும் இந்த காலம்தாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து எதையும் கண்ணு மண்ணு தெரியாமையோ இல்லை எதையோ ஒரு சிந்தனையிலே செய்யக்கூடாது. எந்த வேலை செய்தாலும் சரியாக நின்று நிதானமாக செய்யுங்க, யோசித்து செய்யுங்க. அப்போ தான் குரு பகவானோட உங்கள் கூட இருக்கிறதுக்கான அர்த்தத்தை நீங்கள் முழுசாக அனுபவிக்க முடியும். அவர் என்னதான் கொடுத்தாலும் நீங்கள் செயல்பாடு சரியாக செய்ய முடியாத போகும்போது அதில் தோல்விக்கான வாய்ப்புகளை நீங்களே தேடிக்குவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் முக்கியமாக வந்து மற்றவங்க கிட்ட யோசித்து பழகிறது ரொம்ப நல்லது. அதே போல் உற்றார் உறவினர்கள் உங்களை வந்து தேடி வந்து சேரக்கூடிய காலம் இது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9வது இடத்து குரு வந்து உங்களுக்கு சொந்தக்காரங்களெல்லாம் சேர்த்து விடுவாங்க, நண்பர்களெல்லாம் சேர்த்து விடுவாங்க. ஒரு நல்ல ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இனி தனிமைப்படுத்தலை உங்களை வந்து ஒரு கூட்டத்தோடு வச்சிருக்கிற மாதிரி தான் பார்ப்பார். முடிஞ்ச வரைக்கும் கூட்டத்தோடு இருந்தாலும் அதில் கூட்டத்தில் இருக்கிற சந்தோஷத்தை மட்டும் அனுபவிச்சுக்கோங்க. நீங்கள் தேவையில்லாமல் அந்த கூட்டத்தில் போய் மாட்டிக்காதீங்க. அவங்க ஏதாவது சொன்னால் கூட அது வேணுமா வேணாமான்னு யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இது. ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வரவங்க எல்லாரும் உங்களுக்கு நல்லா தான் பண்ணுவாங்கன்னு எந்த விதத்துலையும் நிச்சயம் கிடையாது. அதனால் யோசித்து முக்கியமாக ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் பொறுப்பு.
பாரத்தை அதிகமாக சுமந்த சுமை தாங்கியாக இருந்த நீங்கள் இப்போ சுமையை வந்து சுகமாக தாங்க போகிறீங்க. இனி வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு சுகமான காலங்களாக இருக்க போதுங்க. சுமையான காலமாக இருந்ததெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சுங்க. சுகமான காலங்களை நீங்கள் தான் அதை எப்படி எடுத்துக்கிட்டு போகணுன்னு பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை நீங்கள் இப்போ தான் அனுபவிக்க போகிறீங்க. இப்போ தான் புதுசாக பிறந்த மாதிரியே இருக்கும். ஏன்னா பிரச்சனை காலம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருந்தது, இப்போ மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு புதிய வாழ்க்கை துவங்குறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு புதுசாக எல்லாமே பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்தி எல்லா விதத்திலையும் வெற்றியும் நன்மையும் அடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.